ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் jack mackerel tin fish curry Sri Lankan ஸ்டைலில், அதாவது அம்மா எங்கட விட்டு எப்படி வைப்பாவோ அதே ஸ்டைலில் அம்மா வச்சு காட்ட போகிறா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு எந்த கறி சட்டியில் கறி வைக்க போகிறீங்களோ அந்த சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை போட்டுட்டு பிறகு தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை விட்டுட்டு பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க. பெரிய சீரகம் போட்ட பிறகு நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் வெங்காயத்தையும் தாளித்து எடுக்கணும். அப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நேரம் தாளித்து எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வதங்கி கொஞ்சம் கண்ணாடி பதமாக வர நேரத்தில் அதுக்குள்ளே நாங்கள் பச்சை மிளகா சேர்க்க போகிறோம்னா பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதையெல்லாம் சேர்த்துக்கொள்ளலாம். அதையும் நல்லா கொஞ்சம் வதங்க விடுங்கோ. இப்போ இந்த வதக்கின வெங்காய கலவைக்குள்ளே நாங்கள் இடித்து வச்சுருக்கிற இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். இதோட பச்சை வாசனை போகும் வரையும் இதையும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இஞ்சி உள்ளி பேஸ்ட்டுனா பச்சை வாசனை போன பிறகு இதுக்குள்ளே கொஞ்சமாக ஏலக்காய், கிராம்பு, அதோட பட்டை அதுகள் சேர்த்துக்கொள்ளுங்க. நல்ல வாசமாக இருக்கும் இந்த கறி. என் மகனை அம்மா பாப்பா நான் சமைப்பேன், இல்லையண்டா நான் சமைப்பேன் அம்மா பாப்பா. அவரை வந்து எங்கேயும் தனியாக விட்டுட்டு அப்படி வந்து நாங்கள் ரெண்டு பேருமே கிச்சனில் நின்று சமைக்க இயலாது. அதனால் இன்றைக்கு என்ன செய்தோம், கிச்சன் அடியில் அவர் இந்த ஹை சேரை வச்சுட்டு நாங்கள் அவரை பார்த்து கொண்டிருக்கேன். நான் வீடியோ எடுக்க அம்மா சமைக்கிறா. அதனால் அம்மா உங்களுக்கு இன்றைக்கி இதை செய்து காட்டக்கூடியதாக இருக்குது. இல்லையண்டா ரெண்டில் ஒரு ஆள் தான் நாங்கள் கிச்சனில் நிற்போம். பிறகு இதுக்குள்ளே வெட்டி வச்ச ரெண்டு உங்களோட புளிப்புக்கு தேவையான அளவு நாங்கள் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துருக்குறோம். அதோட உப்பையும் சேர்த்து நீங்கள் கொஞ்சம் மஞ்சளையும் போட்டிங்கன்னா இந்த கலவை வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்படி நல்லா தக்காளி மசிஞ்சு வந்த பிறகு நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா அவிய விடணும். இப்போ எங்களோட கறிக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்தளவு தண்ணியை சேர்த்துக்கொள்வோம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி இப்போ சேர்த்தாச்சு. அது கொதித்து வர நேரத்தில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. குழம்புக்கு தேவையான உப்பையும் கலந்து கொள்ளுங்க. இனி கறிக்கு தேவையான அளவு உரைப்பு சேர்க்கணும். அதுக்காக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். நாங்கள் இங்கே வந்து 2 மேசக்கரண்டியில் ஃபுல் மேசக்கரண்டி சேர்த்துருக்கிறோம். கறி மிளகாய் தூள், யாழ்ப்பாண கறி மசாலா தூள்னு சொல்லுவோம்ல, அந்த கறித்தூள் சேர்த்துருக்குறோம். நீங்கள் என்ன உரைப்புக்கு எந்த மசாலா தூள் பாவிப்பீங்களோ அந்த தூளில் உங்களுக்கு தேவையான அளவு உரைப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. கறி மிளகாய் தூளை நல்லா இப்படி சேர்த்து விட்ட பிறகு நாங்கள் சுத்தம் செய்து வச்சுருக்கிற டின் ஃபிஷ்ஷை சேர்த்துக்கொள்ளுவோம். நீங்கள் வந்து டின் ஃபிஷ் க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது அந்த டின்னுக்குள்ளே இருக்கிற ஃபிஷ்ஷை எடுத்து நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றிடுங்க. அதை பாவிக்கக்கூடாது. அந்த ஃபிஷ்லேயும் இருக்கிற அந்த முள் மேலே இருக்கிற அந்த தோல் மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணின மாதிரி எடுத்து தட்டி எடுத்துட்டு மீனை மட்டும் பாவிச்சு கொள்ளுங்கோ. இது வந்து இந்த மீன் வந்து jack mackerel, கொஞ்சம் கிரந்தித்தன்மை வாய்ந்தது. இதோட நீங்கள் அந்த அதில் இருந்த தண்ணி அதெல்லாம் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிரந்தித்தன்மை கூடுற மாதிரி இருக்கும். அதனால் அதையெல்லாம் அகற்றி போட்டு இந்த மீனை மட்டும் நீங்கள் எப்பயும் பாவிச்சு கொள்ளுங்கோ. அந்த தண்ணியில் எதுவும் கெமிக்கல் சேர்த்துருந்தாலும் அது வந்து எங்களுக்கு உடம்புக்கு கூடாமல் தானே இருக்கும். அதனால் நாங்கள் வந்து அந்த தண்ணியை பாவிக்கிறே இல்லை. சில பேர் பாவிச்சு பார்த்துருக்குறேன், ஆனால் அது எனக்கு பிடிக்காது, நான் பாவிக்கிறே இல்லை. இனி உங்களை பொறுத்தது. ஓகே, இனி இந்த மீனை வந்து மூடி நல்லா கொதிக்க விட்டு நல்லா மீன் குழம்பு மாதிரி கமகமண்டு வாசனை வரும். நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட பிறகு இறைச்சி மசாலா தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படின்னு இந்த மீனின் வெடுக்கு வந்து எங்களுக்கு குழம்புல வராது. அதே மாதிரி இறைச்சிகளுக்கும் இந்த மசாலா தூள் பாவிக்கலாம். பிறகு இந்த குழம்புக்கு தேவையான தலைப்பால் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். தலைப்பால் விட்டு ஒரு கொதி வந்ததும் நாங்கள் குழம்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கு பிறகு சுட சுட சோறோடையோ இல்லாட்டி ரொட்டியோடையோ பானோடையோ சர்வ் பண்ணலாம். நல்ல சுவையான செமண்டின் கறி ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரி உங்களோட வீட்டை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். Okay, bye.